அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 54. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே லைன்ல ஒரு வசனத்தை சொல்றான். அவ்வளோ பெரிய நிகழ்வுக்கு பின்னால இறக்கப்பட்ட ஒரு வசனம், மிகப்பெரிய சம்பவம். கிட்டத்தட்ட அந்த சம்பவத்திற்கும் அந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்திற்கும் பார்த்தால் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். ஆனா ஒரே லைன்ல அல்லாஹ் அழகிய உபதேசத்தை மூமின்களை பார்த்து என்ன செய்யறான், உபதேசிக்கிறான். இந்த உபதேசம் என்னவென்றால், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகின், உண்மையாளர்களோட இருங்க. இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம். 119வது வசனம், 9வது அத்தியாயத்தில். அப்ப இந்த வசனத்திற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது மிகப்பெரிய வரலாற்றை சுமந்து வரக்கூடியது. அப்படி வரும்போது இதுக்கு முன்னால் அல்லாஹ் 118ல ஒரு செய்தியை சொல்றான். அது தொடர்ச்சியாக தான் இந்த வசனத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கடந்த தொடர்ல பார்த்த தபூக் போர் சம்பந்தமான செய்தி தான். தபூக் போர்ல ஒரு 3 பேர் கலந்து கொள்ளல, கஅப் இப்னு மாலிக்கும் ஒருவர். அந்த 3 பேர் சம்பந்தமாக கிட்டத்தட்ட அவர்கள் உண்மையை பேசி விடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஏதாவது போய் போர்ல கலந்து கொள்ளணும்ல, கலந்து கொள்ளாம அங்க உள்ள வேலைகளையே பார்த்ததுல நாட்கள் அப்படியே கழிஞ்சு போயிருச்சு. போனவங்க போர் இல்லாம ரிட்டர்ன் திரும்ப வராங்க. வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் வந்து விசாரிப்பாங்க, ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்கும்போது கஅப் இப்னு மாலிக்கும் என்ன செய்யறாங்க, நானும் வரல, ஏன் வரல, இல்ல உண்மையிலேயே நான் அசட்டையாகத்தான் இருந்துட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தீர்ப்பளிக்கிற வரைக்கும் நான் அது சம்பந்தமா யாரும் பேச மாட்டோம்னு ஒரு 50 நாட்கள் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வகையான மனவேதனைக்கு ஆளாகிறார்கள். பலர் வந்து இஸ்லாத்துல இருந்து அவங்களை வெளியே தூக்குறதுக்கு ஐடியா பண்றாங்க. எதுக்கும் இசைவு காட்டாமல் அவர் இஸ்லாத்திலேயே உறுதியோட இருந்து உண்மையா இருந்தார் கடைசி வரைக்கும். அப்ப அவர் தொடர்பாக வரக்கூடிய ஒரு வசனம் தான் அந்த கஅப் இப்னு மாலிக், அப்புறம் இன்னும் 2 தோழர்கள், இவங்க சம்பந்தப்பட்டு வரக்கூடிய வசனம். அல்லாஹ் அவர்களை மன்னித்து வசனத்தை இறக்கி கடைசியாக இந்த வசனத்தை இந்த செய்தியை சொல்வான். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், உண்மையாளர்களோடு ஆகிவிடுங்கள். அப்ப உண்மைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். இன்னைக்கு சொல்லுவாங்க, உண்மை வந்து வாசலுக்கு போறதுக்குள்ள ஊரு போய் ஊரை சுத்திட்டு வந்துரும் அப்படிம்பாங்க. அதான் இன்னைக்கு உண்மையே. போய் ஊரை சுத்திரும், உண்மை கேட்டை தொடர்றதுக்குள்ள போய் என்ன செய்யும், ரிட்டர்ன் கேட்டுக்கே வந்துரும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சமூகத்துல பொய் தலைவிரித்தாடுகிறது. எல்லா பக்கமும் பொய், யார் பேசினாலும் பொய். அல்லாஹ் பொய்யிலிருந்து நம்மளை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். உண்மையாளர்களோட இருங்க. அது தலையே போற விஷயமா இருந்தாலும் சரி, உண்மையை மட்டும் பேசுங்க அப்படிங்கிற செய்தி என்ன செய்யுது இந்த வசனம் நமக்கு சொல்லித்தருது. அந்த பொய் வந்து மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். உண்மைதான் ஒரு முஸ்லிமுடைய நற்குணங்களில சிறந்த குணமாக இருக்க முடியும் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.